ஒரு பக்கம் பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகமாவே இருக்கு. இன்னொரு பக்கம் இரவு நேரங்கள்ல மழை பொழிவு நம்ம ரொம்ப தீவிரமா எதிர்பார்க்கலாம். என்னதான் நமக்கு வந்து மழை வருவதற்கான அறிகுறியே இல்லாம இருந்தாலும், பகல்ல வெயில் வாட்டினாலும் இரவு நேரங்கள்ல தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா பதிவாகதாங்க செய்யும். இன்றைக்கு வந்து எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பெரும்பாலான பகுதிகள், அதாவது அநேக இடங்கள்ல இரவு நேர மழை பொழிவுங்கிறது இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்குள்ள தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. பகல் நேரங்கள்ல வரக்கூடிய வெயிலை பார்த்துட்டு நமக்கெல்லாம் ஒன்றும் மழை வராதுங்க, வெயில் பாருங்க என்னமா கொளுத்துது, இப்ப வந்து மழை வரும்னு சொல்றீங்களே அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். கடந்த நாட்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, சென்னை போன்ற பகுதிகளில் எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா பதிவாச்சுன்னு. அதே போலதான் மற்ற மாவட்டங்களிலும் காத்திருக்கு. காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம், அதுல குறிப்பா செங்கல்பட்டுல மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாபலிபுரம் பகுதிகள், மதுராந்தகம், மேல்மருவத்தூர் இது போன்ற பகுதிகளெல்லாம் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு இரவு நேரங்கள்ல. அதனால உஷாரா இருந்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய வானிலை அறிக்கையை நீங்க தெளிவா கேட்டுக்கோங்க. கடைசி வரை கேளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் நீங்க கேட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான வானிலை பொறுத்தவரை கண்டிப்பா கிடைக்காது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இரவு நேர மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு பரவலாக எதிர்பார்க்கலாம். வெள்ளப்பெருக்கு வர அளவுக்கு நமக்கு மழை தீவிரம் இல்லாவிட்டாலும் அந்த கனமழையினுடைய தீவிரமாவது கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல உறுதியாக காணப்படும். ஆகவே தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இந்த 4 நாட்களுமே பரவலான மழை பொழிவு காணப்படும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது உள் மாவட்டங்கள். உள் மாவட்டத்திலையும் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இங்கேயும் நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், அதுக்கப்புறமா திருவண்ணாமலை மாவட்டங்கள், இங்கெல்லாம் வந்து பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். பகல்ல வெயில் வந்து அதிகமாக இருக்கிறது போல தான் தெரியும். ஆனால் நமக்கு இரவு நேரங்களில் இங்கேயும் நமக்கு பரவலாக மழை தீவிரம் அப்படிங்கிறது அடுத்து வரும் 3 நாட்களுக்கு எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் காலை முதல் மாலை வரைக்கும் வெயிலுடைய தாக்கமும், மாலை 5 மணிக்கு பிறகு பரவலாக மேகக்கூட்டங்கள் சில இடங்கள்ல வர தொடங்கும். இரவு நேரங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழை வரை பகுதியாக பதிவாகும். ஏன்னா இங்கே வந்து மாவட்டம் முழுவதும் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
அடுத்து வரும் 3 நாட்களுக்கும் பகுதியான மழை பொழிவாக விட்டு விட்டு கனமழையாக இருக்கும். சில இடங்கள்ல மிதமான மழையுமாக உள் மாவட்டத்துல பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த ஜூலை மாதத்திலும் கணிசமா அதிகரிக்கும். மிக கனமழை மற்றும் அதி கனமழை தீவிரமாகும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அறிவிப்புகள் உறுதியாக கொடுக்கப்படும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில மழையில அப்படிங்க ரொம்ப தீவிரமா இருக்குமா அல்லது லேசான மழையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்களில் லேசானதுல இருந்து மிதமான மழை பொழிவு, சில இடங்கள் பகுதியான கனமழையா இருக்கும். ஏன்னா கடந்த நாட்கள் நம்ம புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் கூட 6 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நம்ம பார்த்தோம். பகுதியான மழை பொழிவாக கண்டிப்பாக மழை உண்டு. ஆனா அது வந்து தற்போதைக்கு லேசானது முதல் மிதமான மழையே அதிகபட்ச இடங்கள்ல பதிவாகக்கூடும் டெல்டா பகுதிகளில். தொடர்ந்து நமக்கு மிக கனமழை மற்றும் அதிக கனமழை இந்த பகுதிகளுக்கும் தற்போதைக்கு கிடையாது. வரும் நாட்கள்ல உங்களுக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு அறிவிக்கப்படும். பகல் நேரங்கள்ல வெயில் வாட்டினாலும் இரவுல நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல உறுதியாக இருக்கு. ஆகவே கடலோர மாவட்டங்கள் உள் மற்றும் டெல்டாவில் கணிசமாக இந்த 3 நாட்கள்ல மழை பொழிவு அதிகரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது மாலை அல்லது இரவு நேரத்தில் எதிர்பாருங்க. ஏன்னா இப்போ தென் மாவட்ட பகுதிகளுக்கு பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் சற்று கணிசமாக குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டத்தில் அவ்வப்போது மிதமான மழையும் பெய்து வருகிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டத்திலும் அவ்வப்போது மாலை அல்லது இரவு நேரத்துல கணிசமாக ஒரு மிதமான மழை அல்லது ஓரிரு இடங்கள்ல கனமழையாக நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும். ஆகவே தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக அவ்வப்போது மழை பொழிவு எதிர்பாருங்க. ஆனால் காலை முதல் பகல் வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இடைவெளி விட்டு இரவு நேரங்களில் மட்டும் பரவலாக லேசானது முதல் மிதமான மழையாக தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்ப்போம். அதுல குறிப்பா நம்ம நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு மற்றும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வடக்கு பகுதிகள், கோயம்புத்தூருடைய வடக்கு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும், தெற்கு பகுதிகளில் கனமழையும், நீலகிரியினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகள் எல்லாமே நமக்கு மிதமான மழையாகவும், நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை தீவிரமாகவும், தேனி மற்றும் தென்காசியில மலை பகுதிகளில் மட்டும் சற்று கனமழையாக இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமான மழையும், குமரி மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஆகவே தொடர்ச்சியாக இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தீவிரமாக வாய்ப்பு இருக்குங்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் இனி வரும் நாட்கள்ல கணிசமாக மழை பொழிவையும் நம்ம பார்க்க முடியும். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இப்பவே நமக்கு வந்து அதிக அளவுல நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. குறிப்பாக சென்னையில நம்ம இயல்பா நமக்கு வந்து ஒரு சில மாவட்டங்கள், குறிப்பாக கடலோர மாவட்டங்கள எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த ஜூலை மாதத்துல சராசரியாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஆனா இப்பவே நமக்கு 6 முதல் 9 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல பதிவாகியிருக்கு. குறிப்பா சென்னை, திருவள்ளூர்ல கடந்த நாட்கள்ல பெய்த மழையின் காரணமாக நமக்கு வந்து சராசரியான பெய்ய வேண்டிய மழையை விட இப்ப நமக்கு கூடுதலாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நமக்கு நாட்கள் இருக்கு. ஆரம்பத்திலேயே பெய்ய வேண்டிய மழை பொழிவு கிட்டத்தட்ட நமக்கு வந்து பதிவாகிடுச்சு. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் மழையினுடைய தீவிரம் அதிகமாகும் போது ஒரு கூடுதல் மழை பொழிவை இந்த நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா கடலோர டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களிலும் நமக்கு வந்து சராசரியாக பெய்ய வேண்டிய மழையை விட சற்று கூடுதலாகவே இந்த மாதத்துல பதிவாகும். ஆகவே ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. குறிப்பா வட இந்திய பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழையானது தீவிரம் அடையும். இன்னும் நாளுக்கு நாள் போக போக வட மாநிலங்களிலும் பல பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்கள், அதைத் தொடர்ந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் அதி கனமழை முதல் அதீத கனமழை எல்லாமே கொட்டி தீர்க்கும். காரணம் இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் தான். கேரள பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா இருந்தாலுமே கூட அதிக அளவுல இப்ப கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல வரும் நாட்கள்ல பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம காவேரிக்கு நீர் வரத்தும் உறுதியா அதிகரிக்கும். கபினி, கிருஷ்ணசாகர் போன்ற அணை பகுதிகளிலும் நீர்வரத்து கடந்த நாட்களை விட இப்ப ரொம்பவே நமக்கு அதிகமாகியிருக்கு. நீர்வரத்து ரொம்ப அதிகமாகியிருக்கு. மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் நமக்கு வந்து அதிகரிக்கும். ஏன்னா அங்கவே நம்ம கிட்டத்தட்ட நம்ம அணையில நம்ம நிரம்பி கொண்டிருக்க கர்நாடகா பகுதிகளில் வரும் நாட்களிலும் தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழையின் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதனால விவசாயிகள் வந்து ரொம்ப அதிக எதிர்பார்ப்புகளோடு இருக்காங்க. மேட்டூருக்கு நிச்சயமா இந்த வருஷம் அதிக அளவுல தண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லி. இன்னும் நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை செப்டம்பர் மாதம் வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழையின் காரணமாக அதிக அளவுல நமக்கு நீர் வரத்தும் வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க.